வாழ்த்துக்கள். ரெடியா? அங்க யார் யார் இருக்கா? தீனா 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 நிக்கிறாப்புல, அவரை சுத்திட்டு வரணும். சரி, நடுவில் யாராச்சும் நீ கைது தொட்டிங்க அப்படின்னா நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வெளியே இருக்கீங்க. இதுல வந்து இரண்டு பரிசு, சரி, இரண்டு சுற்று.
ரெண்டு பேரும்
ஆட்கள் நிறைய இருக்கலாம். இரண்டு சுற்று. இது முதல் சுற்று. இந்த சுற்றுல எத்தனை பேர் தயாராகிறாங்க? கேப்டன், இந்த சுற்றுல வந்து ரெண்டு பேர் தகுதி அடுத்த சுற்றுக்கு. ஓகேவா? ரெடியா? 1 2 3 start. Come on, come on, come on. இதோ வீராங்கனைகள். விளைங்க விளைங்க, கொஞ்சம் பாருங்க, விளைங்க. வாங்க வாங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர். வாங்க வாங்க, உற்சாகப்படுத்துங்க. வந்து வந்துட்டாங்க, எல்லைக்கு வந்துட்டாங்க. வாங்க, விலைக்கு விலைக்கு கொஞ்சம் விலைங்க. Ready, 1 position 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 set பண்ணி செட் பண்ணி செட் பண்ணிங்க. ரெடியா? 1 2 3 ஸ்டார்ட். ரெண்டு பேர் தகுதி, கை தொட்டக்கூடாது. ரெண்டு பேர் தகுதி பாத்துங்க. மெதுவா போனாலும் நீட்டா வந்துடலாம். ஒரு ஆள் தொட்டாலும் ரெண்டு பேர் தகுதியா இருங்க. கமிட்டி கொஞ்சம் தெளிவா பாருங்க. சுத்திட்டு வரணும், தொட்டுட கூடாது. சுத்திட்டு வரணும். காத்துல விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு நிர்வாகம் பொறுப்பு இல்லை. கமிட்டி திருப்பி இறுதியானது. சூப்பர் சூப்பர். வராங்க வராங்க வராங்க. ட்ரை பண்ணுங்க, எழுதிட்டுங்க. அருமை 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 அருமை. தொட்டாங்க. ஓகே ஓகே, தொட்டாங்க. பரவாயில்ல. வரிசை செல்வி மற்றும் காளீஸ்வரி கனிமொழி. இதுல எத்தனை பரிசு கேப்டன்? மூன்று பேருக்கு பரிசு. முதல் 2 3 யாருன்னு பார்ப்போம். ஓகேவா? கொஞ்சம் பார்வையில ஒதுக்கிங்க, இடையில செய்யாம உற்சாகப்படுத்துங்க. Ready ready, 1 2 2 2 2 2 2 2 2 2.
மூன்று பேரும் சளைச்சது இல்ல, ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி பொழைச்சது இல்ல. அருமை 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 அருமை, சூப்பர். யாருமே தொடரலப்பா, குடத்தை கிளியரா வந்துட்டு இருக்காங்க. அருமை, கைதட்டுங்க. வராங்க வராங்க, விலைங்க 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 விலகி விலகி விலகிங்க. முதலாக வெற்றி கொடி நாட்டி கொண்டிருக்கிறோம் முத்துமீனாள் கருப்பசாமி, வாழ்த்துக்கள். இரண்டாவதாக செல்வி ராமர் அவர்கள், மூன்றாவதாக கனிமொழி அவர்கள்.